மெய்யியல் ஒன்று, இரண்டாவது அறிவியல். மெய்யியல் என்றால் மெய், உடல், உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர், ஆன்மா, இதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் மெய்யியல். அறிவியல் என்பது அறிதல், ஆராய்தல், சாத்தியப்படுத்துதல், நிகழ்த்தி காட்டுதல், எல்லோருக்கும் நடைமுறைக்கு கொண்டு வருதல். ரெண்டுக்கும் நல்ல வேறுபாடு உண்டு. மெய்யியலில் ஈடுபட்டவர்கள் வெகு சிலரே. ஆனால் அறிவியலில் ஈடுபட்டவர்கள் அவரை விட அதிகமானவர்கள். அறிவியலில் தேர்ச்சி பெற்றவர்கள் விஞ்ஞானிகள். இன்று நடைமுறைக்கு நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தது அறிவியல்தான், விஞ்ஞானம்தான். வானத்தில் சூரியனை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், சந்திரனை பார்க்கிறோம். அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் விஞ்ஞானத்தின் துணை கொண்டு ஹப்பிள் டெலஸ்கோப், தொலைதூர கண்ணாடி என்று ஒன்றை கண்டுபிடித்து, அது எல்லாமே கண்ணாடிதான். லென்ஸ் என்று சொல்கிறோமே, பூத கண்ணாடி, அதை வைத்துத்தான் முன்னே பின்னே என்று வைத்து தொலைதூரத்தில் இருப்பதை பார்க்கக்கூடியது. அதை வானத்தில் நிறுவினார்கள். அது பூமியில் நிற்கவும் செய்கிறது. ஜியோசென்ட்ரிக் என்று சொல்வார்கள். அங்கேயும் நிற்கும், சுத்தி கொண்டும் போகும் தேவைப்பட்டால். இப்படித்தான் பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் அவர்கள் கண்டுபிடித்தார்கள், தெரிந்து கொண்டார்கள். இந்த அண்டம், பேரண்டம், கருந்துளை, மில்கிவே, இது எல்லாம் தியரட்டிக்கல் பிசிக்ஸ் என்று சொல்வார்கள். நேரில் யாரும் சென்று பார்க்கவில்லை.
அண்டத்தில் யாராவது பயணம் செய்தார்களா? தெரியாது. அல்லது கருந்துளை இருப்பது யாராவது கண்டுபிடித்தார்களா? சென்று பார்த்தார்களா? தெரியாது. இருக்கும் என்ற ஒரு கருத்து தான், ஒரு யூகம்தான். அது தியரட்டிக்கல் பிசிக்ஸ் என்று சொல்வார்கள். அப்படித்தான் ஐன்ஸ்டீன், மற்ற விஞ்ஞானிகள், ஸ்டீஃபன் ஹாக்கிங் இவர்களெல்லாம் சொன்னார்கள், எழுதினார்கள். அதை பற்றி ஆராய்ச்சி செய்பவர்கள் அங்கே இருப்பதை இவர்கள் நிரூபிக்க முடியும் என்ற ஒரு கருத்து தான் அது தியரட்டிக்கல். பிராக்டிக்கல் என்பது அல்ல. இப்பொழுது நாம் வானத்தில் மிதந்து காட்டினோம். கப்பல் மூலமாக பல நாடுகளுக்கு சென்று வந்தோம். ஒரு நாடு விட்டு ஒரு நாடு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே சோழர்கள், அதுவும் ராஜேந்திர சோழன் பல நாடுகளுக்கு சென்று வந்துள்ளான். அந்த அறிவியல் அவனிடம் இருந்தது. கட்டுமானக்கலை, கட்டிடக்கலை, அதையெல்லாம் நம்மிடம் இருந்தது. அங்கே யாரோ ஒருவர் இதை இப்படி செய், அதை அப்படி செய், இதை கொண்டு வா, எதை வைத்து கொண்டு வருவது, யானையா அல்லது குதிரையா அல்லது மாடையா என்றெல்லாம் வலிமையை தெரிந்து செய்து காட்டி இந்த கோயில்களை கட்டினார்கள். மக்களுக்கு எது தேவையோ அதைத்தான் அறிவியல் செய்தது, செய்து வருகிறது. இப்பொழுது நான் என்னுடைய மொபைல் வைத்துக்கொண்டு பேசுகிறேன். அது ஒரு கேமராவை உள்வாங்கி பதிவு செய்கிறது. நுண்பொருள், மென்பொருள் என்பார்கள். அது எல்லாம் கண்ணுக்கே தெரியாது. நான் விஞ்ஞானம் படித்த பொழுது இந்த கெமிஸ்ட்ரி லெவன்த்தே நான் தெரிந்து கொண்டேன். பத்தாவதுக்கு பிறகு லெவன்த்து நான் கெமிஸ்ட்ரி தெரிந்து கொண்டேன். அதில் பட்டமும் பெற்றேன். அதுக்கு மேலும் படித்தேன். அப்பொழுதுதான் அதில் எனக்கு எலக்ட்ரானிக்ஸ் என்ன என்று தெரிந்தது, அணுக்கள் பற்றி தெரிய வந்தது. இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருள்களுமே எலக்ட்ரானிக்ஸ் தான், அணுக்கள் தான். இந்த அணுக்களை வைத்துத்தான் இன்று பலவிதமான பொருள்களை சோதனை செய்து உலகத்துக்கே நம்மால் காட்ட முடிகிறது. அறிவியல்தான்.
மெய்யியல் சிலருக்கு அது சாத்தியமானது. அது எல்லாருக்கும் தேவைப்படுமா என்றால் அது அவரவர்கள் விருப்பமாக இருந்தது. ஆனால் அறிவியலினால் அடைந்த நன்மைகள் உலகம் முழுவதும் எத்தனை கோடி மக்கள், எத்தனை மில்லியன், ஐந்து மில்லியனா, அவ்வளவு பேருமே இதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மெய்யியல் அப்படி அல்ல. நூறோ இரநூறோ ஆயிரமோ அல்ல, அதோட மிக குறைவே தான். ஆதலினால்தான் நான் எப்பொழுதுமே அறிவியலை சார்ந்ததாக நான் அதிகமாக பேசுகிறேன். வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை அறிவியல்தான் நமக்கு செய்து தருகிறது. இதற்காக பலர், நூற்றுக்கணக்கானவர்கள் தினைக்கும் உழைக்கிறார்கள், அதற்கு பாடுபடுகிறார்கள். தூக்கமின்றி பசியின்றி அவர்கள் தினமும் பாடுபடுகிறார்கள். அதனுடைய பலன் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்று அவர்கள் கருதி செய்து வருகிறார்கள். இதை பாராட்ட வேண்டுமா அல்லது அந்த மெய்யியலை பற்றி நாம் சொல்ல வேண்டுமா என்றால், பொது ஜனமாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு எது தேவையோ அதைத்தான் அறிவியல் செய்து வருகிறது. பறக்க முடியும் என்று பறவையை பார்த்து தெரிந்து கொண்டு அதவுடன் நிற்கவில்லை. அவன் முயற்சி செய்தான், பறக்க ஆரம்பித்தான். கிளைடர் என்பதையும் பார்த்து பறந்தான். இப்பொழுது விமானம் வந்துவிட்டது. விமானம் மூலம் உலகெங்கிலும் நம்மால் சென்று முடிகிறது. சென்னையிலிருந்து அமெரிக்காவிற்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நம்மால் அங்கே சென்று அங்கே இருக்கும் ஒரு உணவகத்தில் நம்மால் சாப்பிட முடியும். அந்த அளவிற்கு அறிவியல் விஞ்ஞானம் வளர்ந்துள்ளது. நான் மெய்யியலை குறை சொல்லவில்லை. அது தேவைப்படுபவர்களுக்கு அவர்கள் அவர்கள் நிகழ்த்துகிறார்கள், அதை பற்றி எழுதுகிறார்கள். பலரும் அதை பற்றி காணொளி தயார் செய்து எல்லோருக்கும் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அது எல்லோரும் சென்றடைகிறதா என்றால், யார் அதை விரும்பி தேடி படிக்கிறார்களோ அவர்களுக்கு சென்றடைகிறது. ஆனால் அறிவியலினால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த உண்மைகள், கருவிகள் இன்றளவும் ஒவ்வொரு வீட்டிலுமே இருக்கிறது. மின்சாரம் இல்லாமல் இருந்தோம். ஆனால் இன்று மின்சாரம் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே நடக்காது. இந்த மொபைல் கூட ஒரு பேட்டரி வைத்து சார்ஜ் பண்ணால்தான் அதை நான் படமாக எடுக்க முடியும், நான் பேசுவதை அதை எடுத்துக்கொள்ள முடியும். மின்சாரம் இல்லை என்றால் எதுவுமே இல்லாத நிலை இருந்துவிட்டது. நடந்து கொண்டு சென்றோம். இப்பொழுது சைக்கிள் வந்தது, மோட்டார் சைக்கிள் வந்தது, அடுத்தபடியாக விமானம் வந்துவிட்டது, வானத்தில் பறக்கக்கூடிய. இது எல்லாம் மாற்றங்கள் தான், படிப்படிப்படியாக மாற்றங்கள் தான். இந்த மாற்றத்தை நோக்கி தான் நாம் பயணிக்க வேண்டும். நம்முடைய புரிதல், தேடுதல் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். மெய்ஞானம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மெய்யியலை பற்றி தெரிவது தப்பல்ல, தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படுவது அறிவியல்தான். எனவே ஒரு பட்டிமன்றம் நடந்தால் நான் அறிவியலுக்குத்தான் ஓட்டு போடுவேன், சாதகமாக பேசுவேன் என்பதை சொல்லி இந்த பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இதோ வானத்தை பார்க்கிறோமே, அது மூன்று லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அது விஞ்ஞானம். பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் சூரியன் இருக்கிறது. அதையெல்லாம் இன்று நாம் ஆராய்ச்சி செய்ய முடிகிறது. சந்திரனை வழிபட்டவர்கள் இன்று உற்று நோக்கி அங்கே என்ன இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறதா அல்லது வேற ஏதாவது வாயுக்கள் இருக்கிறதா, அங்கே கனிம வளங்கள் இருக்கிறதா, பள்ளத்தாக்கு இருக்கிறதா என்று நம்மால் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு மனிதன் அங்கே இறங்கி நடந்து ஆராய்ச்சி செய்து அங்கிருந்து கல்லை கொண்டு வந்து அதை உலகுக்கே எல்லோரும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அவன் கொண்டு வந்துள்ளான். அது அறிவியல். எனவே நான் எப்பொழுதுமே அறிவியலுக்கு சாதகமாகத்தான் பேசுவேன், அறிவியலைத்தான் பேசுவேன். மெய்யியல் எனக்கும் தெரியும், ஆனால் அதை தெரிந்து கொண்டதோடு நின்று விடுகிறது, அவ்வளவே.